மிதத்தல் விதியை சரி பார்க்குறோம். அதுக்கு மிதக்கக்கூடிய ஒரு பொருளுடைய எடையை பார்த்துக்கலாம். அதனுடைய எடை முப்பத்தஞ்சு கிராம் இருக்குது, சரிங்களா? அடுத்து இன்னொரு எம்டி ஒரு அளவு ஜாடி, அதனுடைய எடை இருபத்தெட்டு. இப்போ இருபத்தெட்டு கூட முப்பத்தஞ்சு கிராம் சேர்த்தா அறுபத்தி மூணு கிராம். இதுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு வழிந்தோடும் முகையில் தண்ணியை பிடிச்சி இப்போ என்ன பண்ணுறோம், மிதக்க விட்றோம். இப்போ அந்த இங்கு பாட்டில் மிதக்குது. அதனால் என்ன பண்ணுது, ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணியை வெளியேற்றுது. அப்போ வெளியேற்றப்பட்ட நீரின் எடை எப்படி இருக்கும்னா அந்த மிதக்கக்கூடிய பொருளின் எடைக்கு சமமாக இருக்கணும். அதை அளந்து பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. அறுபத்தி மூணு கிராம், கொஞ்சம் ஏதோ ஒன்று ஒரு கிராம் மாறுபாடு இருக்குது. இதனால தான் இப்போ மிதக்கும் பொருளின் எடையும் அதனால் வெளியேற்றப்பட்ட திரவத்தின் எடையும் சமமாக இருக்கும். அதுதான் ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல்னு சொல்கிறோம். இதுதான் மிதத்தல் விதிகள். இப்போ இந்த ரப்பரோடைய எடையை பார்ப்போம். அது வந்து நாலு கிராம் இருக்குது. அப்போ நாலு கிராம் தண்ணி அது வெளியேற்றினா தான் என்ன பண்ணும், அது மிதக்கும். எடை அப்போ ஒரு கிராம் தண்ணியை தான் என்ன பண்ணியிருக்காது, வெளியேற்றினதுனால அந்த ரப்பர் என்ன பண்ணலை, மிதக்கலை, மூழ்கி விட்டது. இதுதான் ஆர்கிமிடிஸ் தத்துவம்.